எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போது பிப்ரவரி இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Current affairs live class last year July to இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs live class plus monthly P D F plus test இதில் கவர் ஆகும். ஸோ இதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் பிங்க் ஆட்டோ திட்டம் எந்த நகரில் தொடங்கப்படுகிறது? Answer option A, Chennai. So தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னையில தான் பிங்க் ஆட்டோ அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்படுது. ஸோ பிங்க் ஆட்டோ அப்படின்னா வச்சுங்களேன், இதில் வந்து பெண்கள் தான் ஓட்டுநராக இருப்பாங்க. பிங்க் கலர்ல அந்த ஆட்டோவுடைய கலரை வந்து மாற்றிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் ஓட்டுநர்களால தான் அந்த ஆட்டோவானது இயக்கப்படும். மேலும் அந்த அந்த பிங்க் ஆட்டோ ஓட்டு ஓட்டுறாங்க இல்லையா பெண்கள், அவங்களுடைய சீருடையும் பிங்க் கலர்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மோட்டார் வாகன விதிகள்ல பாத்தீங்கன்னா திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க இந்த பிங்க் ஆட்டோ திட்டத்துக்காக. இந்த திட்டம் பாத்தீங்கன்னா சமூக நலத்துறையினால செயல்படுத்தப்படுது. ஸோ பெண்களுடைய பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யும் வகையிலும் பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் தான் இந்த பிங்க் ஆட்டோ திட்டம் இப்போ சென்னையில தொடங்க போறாங்க. ஸோ மார்ச் மாதம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த பிங்க் ஆட்டோ திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டணும்னா அவங்களுக்கு ஆட்டோ தேவைப்படும் இல்லையா? ஸோ அவங்க ஆட்டோ வாங்குறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் வழங்கப்படுது. எத்தனை பேருக்கு அப்படின்னா இருநூறு பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்குறதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தலா ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு மானியமானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆட்டோ ஓட்டுறதுக்காக பயிற்சியும் வழங்கப்படும். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக இந்த பெண்களுக்கு பயிற்சியும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிங்க் நிற ஆட்டோ இருக்குல்ல, அதை வந்து பெண்கள் தான் ஓட்ட போறாங்க. பிங்க் கலர்ல தான் அது இருக்கும். அந்த ஓட்டுற பெண்ணுடைய உடையோட கலருமே வந்து சிறுடையோட கலருமே என்ன கலர், பிங்க் கலர்ல இருக்கும். இப்போ அந்த ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது எமர்ஜென்சி காணாம போகுது, ஏதாவது பாதுகாப்பற்ற சூழல் அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கும் வகையில இந்த ஆட்டோல பாத்தீங்கன்னா பாதுகாப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆட்டோ எங்க இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற வகையில ஜிபிஎஸ் அமைப்பு இதுல பொருத்தப்பட்டிருக்கு. விஐடிடி அப்படிங்கிற வாகன கண்காணிப்பு சாதனமானது இந்த ஆட்டோல பொருத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச் முதல் தேதி தமிழ்நாடு பட்ஜெட்ல தான் இந்த ஆசிரியர்களுக்கான முழு உடல் பரிசோதனை திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அறிவிப்பின்படி இப்போ நம்ம தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் பள்ளிகள்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு முழு உடல் பரிசோதனை, அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கா, ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு பரிசோதனை செய்வதன் மூலமாக தான் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆசிரியர்களுக்கு மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஒண்ணுல அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி இப்போ முதல் கட்டமா ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்காக பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டம், அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஜீரோ லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் மொத்தமாக முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக மொத்தமாக ஐம்பத்தி ஏழு லட்சம் வந்து தேசிய ஆசிரியர் நல நிதியிலேருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த ஆசிரியர்களுடைய முழு உடல் பரிசோதனை மேற்கொள்றதுக்காக. ஸோ இந்த திட்டத்துல என்னென்ன பரிசோதனைகள் ஆசிரியர்களுக்கு மேற்கொள்வாங்கன்னா ஒரு பதினாறு வகையான பரிசோதனைகளானது மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. மெமோகிராம், அடுத்து இஎஸ்ஆர் சிறுநீர் பகுப்பாய்வு, ரத்தத்துல சர்க்கரை அளவு எப்படி இருக்குன்னு பரிசோதனை, கொலஸ்ட்ரால் அளவு எவ்வளோ இருக்கு, சிறுநீரக பரிசோதனை, அடுத்து இசிஜி, எக்ஸ்ரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு வகையான மருத்துவ மருத்துவ பரிசோதனைகளானது மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே ஏழு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது? Answer option D Qatar. So பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கும் கத்தாருக்கும் இடையே தான் இப்போ வந்து ஒரு ஏழு ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு. நம்ம எஸ்டர்டே current affairs ஷார்ட் நியூஸ்லேயே பார்த்துருப்போம். அதாவது கத்தார் நாட்டுடைய அரசரான ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தான் என்பவர் வந்து நம்ம நாட்டுக்கு அரசு முறை பயணமா ரெண்டு நாட்களுக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இவருடைய இந்த பயணத்துல தான் ஒரு ஏழு ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் இந்த கத்தார் நாட்டுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இது தொடர்பாக இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்தியாவுக்கும் கத் கத்தார் நாட்டுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இருதரப்பு நல்லுறவானது இருக்கு. இப்போ இந்த நல்லுறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற வகையில வியூக கூட்டாண்மை அப்படிங்கிற அந்தஸ்தை உயர்த்துவதற்காக ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை வியூக கூட்டாண்மை அப்படிங்கிற அந்தஸ்துக்கு உயர்த்துவதற்கான ஒப்பந்தம் இப்போ கையொப்பமாயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையே வந்து இரட்டை வரி விதிப்பை வந்து தவிர்க்கிறது, அடுத்து நிதி நிதி முறைகேடுகளை தடுக்கிறது, இது தொடர்பான ஆஹ் திருத்தப்பட்ட ஒப்பந்தமானது இப்போ கையொப்பமாயிருக்கு. இது மட்டும் இல்லாம பொருளாதார கூட்டுறவு, அடுத்து ஆவண காப்பகத்துறையில ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையில ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, இது போன்ற ஒரு ஏழு ஒப்பந்தங்கள் இப்போ இந்தியாவுக்கும் கத்தார் நாட்டுக்கும் இடையே கையொப்பமாயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் அப்படிங்கிறது ஒரு பதினான்கு பில்லியன் டாலரா இருக்கு. இதை இரண்டு மடங்காக அதிகரிக்கணும், அதாவது இருபத்தி எட்டு பில்லியன் டாலராக அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடு தலைவர்களும் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம மிஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு திட்டம் பத்தி பார்த்திருப்போம். மிஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலானது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ ரீசன்ட் டேஸ்ல தான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தோம். எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணிருங்க மறக்காம.
இப்போ நான்காவது கேள்வி, திறன்மிகு குழந்தைகள் மையம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் இந்த திறன்மிகு குழந்தைகள் மையம் திட்டம், அதாவது ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா Mission Saksham Anganwadi and Poshan two point O scheme, தமிழ்ல வந்து திறன்மிகு குழந்தைகள் மையம் திட்டம். ஸோ உங்களுக்கு தமிழ்ல கொடுத்தும் கேட்கலாம், இல்லைன்னா ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல கொடுத்தும் கேட்கலாம். ஸோ எப்படி வேணா கேட்கலாம் திட்டத்தோட பேரை. ஸோ இப்போ இந்த ஸ்கீம் எதுக்காகனா ஊட்டச்சத்து குறைபாடை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ குழந்தைகள், இளம் பருவத்தை சேர்ந்தவங்க, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இவங்க கிட்ட ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த திறன்மிகு குழந்தைகள் மையம் அப்படிங்கிற திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மகளிர் சக்தி இயக்கம், இது எப்போ, அதாவது மிஷன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏப்ரல் ஒன்னுல. இதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மிஷன் சக்தி அப்படிங்கிறது பெண்களுக்கு, அதாவது பெண் குழந்தைகள் அப்புறம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும், இது போன்ற நோக்கங்களுக்காக தான் மகளிர் சக்தி இயக்கம், அதாவது மிஷன் சக்தி அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு துணை திட்டங்களும் அடங்கும். அது என்னென்ன அப்படின்னா சம்பல் அப்படிங்கிற துணை திட்டம், சாமர்த்தியாங்கிற துணை திட்டம், அடுத்து ஒரு நிறுத்த மைய திட்டம், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாரி அதாலத்து திட்டம். இதுல வந்து சம்பல் அப்படிங்கிறது பெண்களுடைய பாதுகாப்புக்காக தொடங்கப்பட்ட ஒரு துணை திட்டம் தான் சம்பல். சாமர்த்தியா அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறதுக்கான துணை திட்டம். ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறதுனா இந்த சாமர்த்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தான் உஜ்வாலா ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க. உஜ்வாலா பத்தி நமக்கு தெரியும். அதாவது பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இலவச எரிவாயு அடுப்பு மற்றும் சிலிண்டர் வழங்குவதற்கான ஒரு ஸ்கீம் தான் உஜ்வாலா. ஸோ அந்த ஸ்கீமும் இந்த சாமர்த்தியா துணை திட்டத்தின் கீழ் தான் வரும். ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ், ஒரு நிறுத்த மையங்கள். இதை ரீசெண்டாக கூட குரூப் டூ ஏ மெயின்ஸ் கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது என்னன்னா இப்போ குடும்ப வன்முறையினால பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சட்ட உதவிகள் வழங்குறது, மருத்துவ உதவி வழங்குறது, உளவியல் ரீதியாக அவங்களுக்கு ஆலோசனைகள் வழங்குறது, இது எல்லாத்தையும் வழங்குறதுக்காக தான் இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நாரி அதாலத் திட்டம். அதாவது நாரி அதாலத் அப்படிங்கிறதுனா பெண்களுக்கான நீதிமன்றம். இப்போ அனைத்து கிராமங்கள்லயுமே பாத்தீங்கன்னா பெண்களுக்கான நீதிமன்றம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுல முதல் கட்டமா இப்போ அசாம் மாநிலத்திலையும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் இந்த நாரி அதாலத்தானது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் குழந்தைகள் பாதுகாப்பு சேவைகள் திட்டம், அதாவது மிஷன் வாத்சல்யா. ஸோ இந்த ஸ்கீம் வாத்சல்யா திட்டம் அப்படின்னும் கேட்கலாம், இல்லைன்னா குழந்தைகள் பாதுகாப்பு சேவைகள் திட்டம் அப்படின்னும் கேட்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த வான்ஸ் வாத்சல்யா திட்டத்தோட இன்னொரு நேம் என்ன அப்படின்னா integrated child protection scheme. So இப்படியும் கேட்கலாம், வாத்சல்யா ஸ்கீம் அப்படின்னும் கேட்கலாம்.
குழந்தைகளை பாதுகாப்பதற்கான ஒரு திட்டம் தான் இது. ஸோ இப்போ காணாமல் போன குழந்தைகள், அடுத்து காணாமல் போனதுலேருந்து மீட்டிருப்பாங்களே குழந்தைகள், அடுத்து பாலியல் ரீதியிலான பாதிக்கப்பட்ட குழந்தைகளை அவங்களுடைய மறுவாழ்வுக்கு மறுபடியும் மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாத்சல்யா ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த Vatsalya, mission Shakti, Poshan two point O இந்த ஸ்கீம் பத்திலாம் பார்க்குறோம்னா, மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சரான அன்னபூர்ணா தேவி அவர்கள் இப்ப என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, தமிழக அரசு பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு க ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்துல எழுநூத்தி பதினாறு புள்ளி ஜீரோ ஐந்து கோடியை செலவழிக்கப்படாம வச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு வழங்கப்பட்ட தொகையில இவ்வளவு கோடியை செலவழிக்கப்படாம வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த ஸ்கீமை பத்தி நம்ம டீட்டெயில்டா பாக்குறோம். இப்போ மேல பார்த்த எல்லா ஸ்கீமுமே பாத்தீங்கன்னா ஆஹ் மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டு அமைச்சகத்தினாலதான் செயல்படுத்தப்படுது. இப்போ பார்க்க போற இந்த ஸ்கீமும் அதே தான், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா திட்டம். இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா, ஷார்ட்டா வந்து பிஎம்எம்விஒய் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம் ஃபுல் ஃபார்ம்லாம் கேட்குறாங்க இப்போ கொஸ்டின்ல. ஸோ அதனால ஃபுல் ஃபார்மும் பார்த்துக்கணும், ஷார்ட் ஃபார்மும் பார்த்துக்கணும். ஸோ இப்போ இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா திட்டம் யாருக்கானதுன்னா கர்ப்பிணி பெண்களுக்கானது. பத்தொன்பது வயது நிரம்பிய கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் செயல்படுத்துறாங்க. அந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா மூன்று தவணைகள்ல பதினான்காயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாய் மதிப்புல சத்து பெட்டகம் வந்து வழங்குறாங்க. ரெண்டு சத்து பெட்டகம் வந்து வழங்குறாங்க. ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான சத்து பெட்டகம் ரெண்டு பெட்டகம் அவங்களுக்கு வழங்கப்படுது. ஸோ அந்த மாதிரி மத்திய அரசால் தொடங்கப்படிய தொடங்கப்பட்ட திட்டம் தான் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுது. ரெண்டு தவணைகள்ல வழங்குறாங்க. முதல் தவணையில மூவாயிரம் ரூபாயும் ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்டா பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாயும் வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா மத்திய மாநில அரசுடைய நிதி பங்களிப்பின் கீழ் செயல்படுத்தப்படுது. அதாவது இந்த திட்டத்துக்கான மொத்த நிதியில அறுபது பங்கு நிதியை வந்து மத்திய அரசு கொடுப்பாங்க, நாற்பது பங்கு நிதியை வந்து மாநில அரசு வழங்குவாங்க. ஸோ இந்த திட்டம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா இந்திரா காந்தி மாத்ரித்வ மாத்ரித்வ சஹ்யோக் யோஜனா அப்படிங்கிற பேர்ல தான் இந்த திட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் மாத்தினாங்க இந்த மா பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தை. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம்னா, இந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா மத்திய அரசு அவங்களுடைய நிதியை கொடுக்காம இருக்காங்க. அதாவது முன்னூத்தி நான்கு கோடி ரூபாயில மத்திய அரசோட பங்கு தொகை வந்து நூத்தி எண்பத்தி நான்கு கோடி. இது நாள் வரைக்கும் அதை வழங்காம இருக்கனால பயனாளிகளுக்கு அந்த தொகையை கொடுக்கறதுல சிரமம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த நிதியை விடுவிக்காதது தொடர்பாக தான் பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஸ்கீம் பத்தி நம்ம பாக்குறோம்.
ஸோ ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்னில் முடியும் நிதியாண்டில் தமிழ்நாட்டின் கடன் சுமை டேஷ் லட்சம் கோடியாக அதிகரிக்கும் என ரிசர்வ் வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, ரூபாய் ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ முடியும் நிதியாண்டு, ஒரு நிதியாண்டுனா நமக்கு என்ன தெரியும்? இப்போ நடப்பு நிதியாண்டா இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னுலேருந்து மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஓராம் தேதி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஒன்று வரையிலான காலத்தை தான் இப்போ நடப்பு நிதியாண்டு அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த நிதியாண்டு மார்ச் ஒன்னோட முடிய போகுது. ஸோ இப்போ முடியக்கூடிய நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய கடன் சுமை எத்தனை லட்சம் கோடியாக அதிகரிக்கும் சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்கன்னா ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வருஷம் பாத்தீங்கன்னா பிப்ரவரி முதல் தேதி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க மத்திய அரசு. அதே மாதிரி நம்ம தமிழகத்துக்கும் பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. ஸோ அதன்படி வர நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் வந்து மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேரவைத் தலைவர் மு அப்பாவு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ ஏற்கனவே நம்ம பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்களே, இப்போ நடப்பு நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சுக்கு பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ அது குறித்த ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ பார்க்க போறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுடைய நிதிநிலை அறிக்கைப்படி தமிழக அரசுடைய வருவாய் அப்படிங்கிறது இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி பத்து கோடியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுல செலவு வருவாய் வந்து இவ்வளவு இருக்கு, அதுல செலவு எவ்வளவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வருவாய் பற்றாக்குறை, அதாவது வருவாய்க்கும் செலவுக்கும் இடையிலான வித்தியாசம் தான் வருவாய் பற்றாக்குறை. ஸோ அது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா மூலதனத்துக்காக மட்டுமே நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கோடி செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கடன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முந்தைய நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதியோட முடிஞ்ச முந்தைய நிதியாண்டுல நம்ம மாநிலத்துடைய ஒட்டுமொத்த கடன் சுமை அப்படிங்கிறது எட்டு புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடியா இருந்தது. இப்போ நடப்பு நிதியாண்டு முடிய போகுது இல்லையா மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய கடனானது ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, நாட்டிலேயே அதிகபட்சமாக சுதந்திரத்துக்கு பின்னர் எத்தனையாவது முறையாக மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் பதினோராவது முறையாக. ஸோ பார்த்தீங்கன்னா நாட்டிலே வந்து அதிகமான முறை சுதந்திரத்துக்கு அப்புறமா அதிகமான முறை வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா மணிப்பூர். மணிப்பூர்ல இப்போ பதினோராவது முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ எந்த ஆர்டிகிள், எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில், எந்த சட்ட சட்டப்பிரிவின் கீழ் வந்து அமல்படுத்திருக்காங்க அப்படின்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ குடியரசுத் தலைவருக்கு சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி தான் மணிப்பூர்ல இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா மணிப்பூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பாத்தீங்கன்னா ஒரு மோதல் ஏற்பட்டது. அதாவது அங்கே மைதேகி சமூகத்தினருக்கும் குகி பழங்குடியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அது பெரிய கலவரமாகி அதில் நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க. ஸோ அந்த கலவரம் நடந்து தொடர்ச்சியா ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு அந்த மணிப்பூர்ல. ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரேன் சிங் அவர்கள் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து தான் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி, அதோட அதிகாரத்தை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அங்கே வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமல்படுத்திருக்காங்க மணிப்பூர்ல. ஸோ மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுறது அப்படிங்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தே மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா தங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஏந்திய போராட்டம் நடத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாத்தீங்கன்னா இந்த மணிப்பூர் மாநிலத்தை வந்து பாதிக்கப்பட்ட பகுதி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ நாகா குகி பழங்குடியினருக்கும் மைதேகி சமூகத்தினருக்கும் கலவரம் ஏற்பட்டதை அடுத்து அந்த மாநிலத்தில் பதினோராவது முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரேன் சிங் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பாரு. மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா அவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த நிலையில அவர் இப்போ பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. அடுத்து ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்பதாவது பதிப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான்ல தான் இந்த சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியானது நடைபெற இருக்கு. இந்த வருஷம் நடத்தப்படுவது வந்து ஒன்பதாவது சீசன். லாஸ்டா எப்போ இந்த போட்டி நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்துச்சு. இப்போ எட்டு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த போட்டி நடத்தப்படாம இருந்துச்சு. ஒரு சில காரணங்களால நடத்தாமே இருந்தாங்க. லாஸ்டா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த போட்டியில பாகிஸ்தான் தான் சாம்பியனா இருப்பாங்க. ஸோ இப்போ எட்டு வருஷத்துக்கு அப்புறமா அதே பாகிஸ்தான்ல சாம்பியன் கோப்பை போட்டியை வந்து நடத்துறாங்க. இப்போ நடத்தப்படுவது ஒன்பதாவது பதிப்பு, ஒன்பதாவது சீசன். ஸோ இதுல எட்டு அணிகள் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முதல் ஆட்டம் வந்து பாகிஸ்தான் நாட்டின் கராச்சியில வந்து தொடங்கப்பட இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, உலக ஸ்டார் கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, Chennai. So பார்த்தீங்கன்னா சென்னையில ஃபர்ஸ்ட் டைம் வந்து உலக ஸ்டார் கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ் போட்டியானது நடைபெற இருக்கு. சென்னை பார்த்தீங்கன்னா இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் இந்த உலக ஸ்டார் கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ் போட்டியை வந்து மார்ச் இருபத்தி அஞ்சுல வந்து நடத்த போகுது. ஸோ சென்னையில எங்கன்னா ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல இந்த போட்டி நடத்தப்பட இருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் டிவி ஓஎஸ் எந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது? Answer option A, Jio. So இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மார்ட் டிவிலாம் இப்போ அதிகமாக அதிகரிச்சுட்டு வருது. ஸோ இந்த நிலையில ஸ்மார்ட் டிவிக்கான ஓஎஸை வந்து ஜியோ நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கு. ஸோ ஓஎஸ்னா நமக்கு தெரியும். இப்போ எப்படி நம்ம கம்ப்யூட்டர் வச்சிருக்கோம், அதாவது லேப்டாப் வச்சிருக்கோம்னா அதில் நம்ம ஓஎஸாக வந்து விண்டோஸ், லீனக்ஸ் இந்த மாதிரி நம்ம ஓஎஸ் போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபோனில் வந்து ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்மார்ட் டிவிக்காகவே பிரத்யேகமான ஒரு ஓஎஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா ஜியோ டெலி ஓஎஸ். இதை வந்து ஜியோ நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. இந்தியாவிலே முதன்முறையாக ஸ்மார்ட் டிவிக்கான ஓஎஸ் வந்து ஜியோ தான் அறிமுகப்படுத்தியிருக்கு.
பத்தாவது கேள்வி, கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசால் வழங்கப்படும் விருது எது? Answer option C, A and B. So வாழும் கைவினை பொக்கிஷம், அப்புறம் பூம்புகார் மாநில விருது. இந்த ரெண்டு விருதுமே கைவினைஞர்களை வந்து கௌரவிக்கும் வகையில் தமிழக அரசினால வழங்கப்படுது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாழும் கைவினை பொக்கிஷம் விருதை ஒன்பது பேருக்கு வழங்கியிருக்காங்க. இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலா ஒரு லட்சத்துக்கான காசோலை, எட்டு கிராம் தங்கப்பதக்கம், தாமிர பதக்கம், தகுதி சான்றிதழ் வழங்கப்படுது. அடுத்து பூம்புகார் மாநில விருது, இதுவும் ஒன்பது பேருக்கு வழங்கியிருக்காங்க. இந்த விருது பெறவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசோலை, நான்கு கிராம் தங்கப்பதக்கம், தாமிர பதக்கம், சான்றிதழானது வழங்கப்படுது. அடுத்து வந்து ஷார்ட் நியூஸ். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் ஜிபிஎஸ், அதாவது ஜிபிஎஸ்ங்கிறது ஒரு நோய், கில்லன் பாரே சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்துருப்போம். இந்த நோய் பார்த்தீங்கன்னா அதிகமான வைரஸ் பாக்டீரியானால பரவுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதாவது நீர் மாசுபாடு, சமைக்காத ஒழுங்காக சமைக்காத அசைவ உணவுகளை சாப்பிட்றது, இது போன்ற காரணங்களால இந்த நோயானது பரவுது. இது ஒரு தன்னுடல் தாக்கு நோய். ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பானது நம்ம உடம்பை தாக்குறதுனால, அதாவது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை தாக்குறதுனால இந்த ஜிபிஎஸ் நோயானது ஏற்படுது. முக்கியமா பார்த்தீங்கன்னா இதுக்கு பாக்டீரியா வைரஸ் தான் காரணமா இருக்கு. அதுலயும் கேம்பைலோபாக்டர் ஜெஜூனி அப்படிங்கிற பாக்டீரியானால தான் பெரும்பாலும் இந்த ஜிபிஎஸ் நோயானது ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாக்டீரியா அப்படிங்கிறது முறையா சமைக்காத இறைச்சியை கொதிக்க வைக்கப்படாத நீர்ல காணப்படுது. அதனால நம்ம அடிக்கடி கை கழுவுறது, நெக்ஸ்ட் வந்து அசைவ உணவுகளை வந்து சூடான சாப்பாடுகளை சாப்பிட்றது, இதை பண்ணாலே இந்த நோய் வந்து மேக்சிமம் வராது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs ரிவிஷன். அதுக்கு முன்னாடி இப்போ பிப்ரவரி இருபதுல current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs live class plus P D F plus plus test conduct பண்ணுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி அஞ்சில் வந்து அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா டூ ஃபிஃப்டி. அடுத்து old book Tamil test batch வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து two hundred rupee old Tamil book test batch. So இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பே பண்ணுறதுக்கான GPay number, PhonePe, Paytm, U P I நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் பிங்க் ஆட்டோ திட்டம் எந்த நகரில் தொடங்கப்படுகிறது? Answer option A, Chennai. இரண்டாவது கேள்வி, தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மூன்று ஆண்டுகள்.
மூன்றாவது கேள்வி, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே ஏழு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது? Answer option D Qatar. நான்காவது கேள்வி, திறன்மிகு குழந்தைகள் மையம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பதில் முடியும் நிதியாண்டில் தமிழ்நாட்டின் கடன் சுமை டேஷ் லட்சம் கோடியாக அதிகரிக்கும் என ரிசர்வ் வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடி. ஆறாவது கேள்வி, நாட்டிலேயே அதிகபட்சமாக சுதந்திரத்துக்கு பின்னர் எத்தனையாவது முறையாக மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினோராவது முறை. ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பதாவது பதிப்பு. எட்டாவது கேள்வி, உலக ஸ்டார் கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Chennai. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் டிவி ஓஎஸ் எந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் ஜியோ நிறுவனம். பத்தாவது கேள்வி, கைவினைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசால் வழங்கப்படும் விருது எது? Answer option C A and B. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.